எமது நாட்டின் வரலாற்றை புரட்டி பார்க்கும் போது அதிகமான மக்களால் பேசப்பட்ட ஒருவர் ஞானசார தேரர். கடந்த காலங்களில் அவர் இஸ்லாம் பற்றியும் முஸ்லிம் மக்கள் குறித்தும் வெளியிட்ட இனவாத கருத்துக்கள் தொடர்பில் முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில் ஆழமான பாதிப்புகள் இன்றும் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் மத நிந்தனை குற்றச்சாட்டில் தற்போது கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவிக்கின்ற பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பின் கீழ் மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அதேபோல சில தரப்புகள் முஸ்லிம்களின் முக்கியமான தலைமையான உலமா சபையிடம் இதற்கான அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக கருத்துக்கள் நிலவுகின்றன. அதற்கமைய உலமா சபை இது பற்றி பரிசீலிப்பதற்காக நேற்று தெஹிவளை பள்ளிவாசலில் கூடியிருப்பதாக ஒரு வதந்தியும் பரப்பப்பட்டு முஸ்லிம் சமூகத்தில் ஒரு கொந்தளிப்பு நிலை தோற்றுவிக்கப்பட்டது. எனவே இந்த விவகாரத்தின் பாரதூரம் குறித்தும் பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற வகையிலும் பொதுமக்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கில் NewsNow இன்றைய தினம் முஸ்லிம் சமூக பிரமுகர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தோம்.
முஸ்லீம் கம்யூனிட்டியை பொறுத்த அளவுல ஞானசார ஹாமுதுரும் அல்லாஹ்க்கும் ரசூலுக்கும் கேவலமாக பேசுறது வந்து இன்றைக்கு நேற்றுக்கு நடந்த சம்பவம் இல்லை. 2012ஆம் ஆண்டுல இருந்தே அவர் பேசிக்கொண்டு வராரு. ஆனா இதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்படல. நான் போட்ட ஒரு கம்ப்ளைண்ட்ல தான் அவர் இன்றைக்கு சிஐடியால அந்த கம்ப்ளைண்ட் பாரம் எடுத்துட்டு சொன்னாங்க, ஒரு ஆள் வந்து that does not make a community. கம்யூனிட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் ஆட்கள் கம்ப்ளைண்ட் பண்ணினா தான் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னோம். நாங்கள் ஒரு 20-25 பேர் ஜெமிது உலமா மற்ற சிவில் சொசைட்டிஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் இந்த என்ட்ரிஸை போர்டு வச்சு அந்த 25 கம்ப்ளைண்டா ஆக்கினோம். அது பிறகு தான் நடவடிக்கை எடுத்து அவருக்கு எம்சி கோர்ட்ல அந்த ப்ரொசீடிங்ஸை கொண்டு போயிட்டு அது பிறகு அட்டர்னி ஜெனரல் வந்து இன்டைட்மெண்ட்டை ஹை கோர்ட்ல போட்டு தான் இன்றைக்கு அவருக்கு 4 இயர்ஸ் சென்டென்ஸ் பண்ணிருக்கீங்க. ஹை கோர்ட்டால போட்ட சென்டென்ஸை எங்களுக்கு வந்து யாரையும் மன்னிக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. எனக்கு நாங்கள் அதை ஜுடிஷியரிக்குள்ள நாங்கள் கையை போடக்கூடாதுன்றது தான் நேற்று வந்த முத்த முஸ்லீம் ஆர்கனைசேஷன்ஸ் உலமாக்கள் எல்லாத்துலேயும் டிசிஷன் வந்து நாங்கள் இந்த நேரத்தில் புதுபல சேனால காகிதம் ஒன்று அனுப்பியிருக்காங்க. சிங்களே வந்து அந்த சிங்களேலே அவங்க தர்ஜனாத்மக லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்காங்க எங்களை ஜெமித்து உலமாக்கு. அதனால நாங்கள் அதை பார்த்துட்டு தர்ஜனைக்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். அதுக்கு நாங்கள் எத்தனைக்கும் யாருக்குமே தர்ஜனைக்கு நாங்கள் இடம் கொடுக்க போறதில்லை. எங்களுக்கு எங்களோட மார்க்கம் இது வர்ற இடத்துல அல்லாஹ் ரசூல்னு வர போல எங்களுக்கு அதுதான் முக்கியம் இல்லாம எவன்ட தர்ஜனைக்கு நாங்கள் பயப்பட போறது இல்லை. அதனால இந்த தர்ஜனை எல்லாம் நாங்கள் ஒரு ஓரத்துக்கு ஆக்கிட்டு மனிதாபிமானமா என்ன செய்யலுமான்னு பாக்குறதுக்கு தான் நாங்கள் நேற்று கூடி ஜெமிது உலமால அவங்க வர சொல்லி எல்லாரும் பேசி மீட் பண்ணோம். அதுல எடுத்த தீர்மானம் தான் இது ஒரு முஸ்லிம்களோட இஷ்யூ ஒன்றாக இருக்கிறதுனால பெரிய சீரியஸான ஒரு ஒஃபென்ஸாக இருந்து இன்னைக்கு கோர்ட்டால ஹை கோர்ட்டால அவர் இன்டைட் பண்ணி சென்டென்ஸ் பண்ணிக்க போகல. இதுல நாங்க முஸ்லீம்கள் இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாதுன்றதுதான் வந்து எல்லாத்துலயும் ஒப்பீனியன். அதனால ஏற்கனவே இவர் ஒருத்தருக்கு மன்னிப்பு கொடுத்தாச்சு. மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு கொடுத்தாச்சு. மறுபடியும் ஒரு ஆளுக்கு மன்னிப்பு கொடுத்த ஒரு ஆளுக்கு ரெண்டாவது தடவை கொடுக்கணுமா என்ற பிரச்சனை ஒன்றும் இருக்குது. அது எப்படி போனாலும் முஸ்லீம்களை பொறுத்தளவு எங்களுக்கு எந்த காரணத்துக்கு கொண்டும் இவருக்கு மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்லி சொல்ல இல்லாத ஒரு நிலைமையில நாங்க இருக்கிறோம். அதனால இது கோட்டால கொடுத்த ஆர்டரை கோட்டாலே அவங்க பார்த்துக்கொள்ள சொல்லி தான் நேற்று நாங்க எடுத்த தீர்மானம்.
குற்றவாளி யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேணும். குற்றவாளியை தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளியை ரிலீஸ் பண்ணினால் சட்டத்தினுடைய பொறுமதி என்ன? சட்டத்துக்கு பொறுமதி இல்லையே. அவ யாரும் எந்த குற்றமும் செய்யலாம். பிறகு ஜனாதிபதி கிட்ட போய் பொது மன்னிப்பு வாங்கிட்டு எந்த குற்றத்திலிருந்து தப்பிக்க இருந்தானே. சட்டத்தை மதிக்கிறவன் தான் உண்மையான பிரஜை. அது யாரா இருந்தாலும், எந்த சமூகமா இருந்தாலும், எந்த சமயத்தவராக இருந்தாலும் சரி, நாட்டுக்கு சட்டத்தை மதிக்க வேணும். சட்டம் ஒருவருக்கு குற்றம் செய்தன்னு சொல்லி தண்டனை கொடுத்திருக்கணும்னு சொன்னாக்கா அதை மீறுற உரிமை யாருக்கும் இல்லை. அது ஈவன் ஜனாதிபதிக்கு கூட வழங்கப்பட்டிருக்கிற அந்த பொது மன்னிப்புங்கிறது இப்படியானவர்களுக்கு கொடுத்தால் அது ஒரு மிஸ்யூஸ், அதாவது தவறாக பயன்படுத்தப்படுகிறது அல்லது பிரயோகிக்கப்படுகிறது என்று சொல்ல வேணும். அது என்ன, அது வந்துகிட்டு சட்டத்தால வழங்கப்பட்ட தண்டனையை இல்லாமல் செய்கிறதுங்கிறது ஒரு சட்ட.
ஞானசாரருக்கு பொது மன்னிப்பு வழங்குவது தொடர்பான ஒரு பிரச்சனை இப்ப போய் கொண்டிருக்குது. இதுல முஸ்லிம்கள் எந்த மாதிரியான நிலப்பாடு எடுக்க வேண்டும், முஸ்லிம்களோட ஆதரவு தேவைப்படுவதா சில பௌத்த அமைப்புகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த ஆதரவு அடிப்படையாக வச்சுதான் அவருக்குரிய அந்த பொது மன்னிப்பை ஒழுங்கு செய்யணும் என்று ஜமியத்துல் உலமா ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதுல அவங்க முஸ்லிம்கள் அமைப்புகளோட கலந்து பேசி அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இதுல எந்த விதமான தலையீடும் செய்யறதில்லை என்று சொல்லி அந்த முடிவை நான் வரவேற்கிறேன். அதுதான் சரி. இது முழுக்க முழுக்க சட்டத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். சட்ட ரீதியா இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்ன்றத சட்டமும் நீதிமன்றமும் அல்லது ஜனாதிபதி அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை வச்சு தீர்மானிக்க வேண்டிய விஷயமே தவிர முஸ்லிம்கள் கருத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. சட்ட விஷயங்களை நாங்க தலையிட தேவையில்லை. என்னுடைய தனிப்பட்ட இன்னொரு கருத்தும் இருக்குது இங்கே, அதையும் சொல்லணும். இந்த பொது மன்னிப்பு வழங்குறதுன்ற இந்த முறையை முழுக்க முழுக்க அரசியல் யாப்பிலிருந்து இல்லாமல் ஆக்குவதற்கு சில முயற்சிகள் எடுப்பாங்க என்று சொன்னா யாராவது அதுக்கு முஸ்லிம்கள் ஆதரவு அளிக்கணும். சட்ட ரீதியா குற்றவாளியா காணப்பட்ட ஒருவர் ஒரு லாங் ப்ரோசஸுக்கு பிறகு நீதிமன்றத்தில் போயிட்டு நீதிமன்றம் உடனே அவரை குற்றவாளியா காண்றது இல்லை. ஒரு லாங் ப்ரோசஸுக்கு பிறகு அவரை சட்டப்படி அவர் குற்றவாளின்னு தீர்மானிச்ச பிறகு ஒரு தனி நபர் வந்து அவருக்குள்ள அதிகாரத்தை வச்சு ஒரு ஆளை விடுதலை செய்யறன்றது என்னை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றங்களையே அவமதிக்கிறார். அந்த அந்த சிஸ்டத்தை, அந்த பொறிமுறையை அவமானப்படுத்துற ஒரு விஷயமாக இருக்கும். எனவே ஜனாதிபதிக்கு இருக்கின்ற அதிகார குறைப்புகள் பற்றி பேசப்படுற நேரம் இந்த பொது மன்னிப்பு வழங்குற அதிகாரத்தையும் அவற்றை பறிக்கணும்ன்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது.
ஜம்மியத்துல் உலமாட முடிவு இல்லை. அது சமூகத்தில் இருக்கிற பிரதான எல்லா அமைப்புகளையும் கூட்டி தான் அவங்க அந்த முடிவுக்கு வந்தாங்க. வேற ஒரு அமைப்புல நாங்களும் இருக்கிறோம், அந்த பொது முடிவுல நாங்களும் இருக்கிறோம். நேற்று எடுத்தது ஜம்மியத்துல் உலமாட தனிப்பட்ட முடிவு இல்லை. முஸ்லீம் சமூகத்தில் இருக்கிற எல்லா பிரதான அமைப்புகளையும் கூட்டினாங்க. கூட்டி வந்த தீர்மானம் தான் அது. நேற்று நடந்த விஷயத்துல நாங்க தலையடிக்க விருப்பம். அவங்க நீதித்துறை முடிவெடுக்க வேண்டிய விஷயம் இந்த கருத்துல நாங்களும் வைக்கிறோம். நேற்று மீது நாங்களும் கலந்து கொண்டோம். இப்போ ஒரு சிறுபான்மை சமூகம் தான் நாடும் தான் சரியா பல்வேறு பிரச்சனைகள் அவரால் எதிர்நோக்கிக்கு நாட்டு நல்ல பேரும் பழுதாகிக்குது வெளி உலகத்துல. எனவே இதுல எல்லாம் அரசாங்கம் முடிவெடுக்கணும். இதுல குறிப்பாக நீதித்துறை முடிவெடுக்கணும்.
சமூகத்தில் கொந்தளிப்பு நிலை உருவாகாமல் மக்களை சரியான வழியில் கொண்டு செல்வது ஊடகங்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பினரதும் பொறுப்பாக அமைந்திருக்கின்றது என்பதை நாம் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.